வணக்கம். தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். பிரித்தானியாவைச் சேர்ந்த தம்பதிகள் பிரான்சில் உயிரிழந்துள்ளார்கள். ஷெஃபீல்ட் பகுதியில் கத்திக்குத்து தாக்குதலில் உயிரிழந்த பாடசாலை மாணவனுக்கு ஆதரவாக இன்று ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஆப்பிள் நிறுவனத்திடம் பிரித்தானிய அரசாங்கம் சர்ச்சைக்குரிய வேண்டுகோள் ஒன்றை முன்வைத்துள்ளது. பிரித்தானிய குடியுரிமை பெறுவதற்கான பரீட்சையில் மோசடி செய்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹீத்ரூ விமான நிலையத்தில் மூன்றாவது ஓடுபாதை அமைக்கும் போது என்ன விதமான மாற்றங்கள் ஏற்படும் என்பது சம்பந்தமாக ஒரு சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த செய்திகள் உட்பட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. ஷெஃபீல்ட் பகுதியில் கடந்த திங்கட்கிழமை இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதலில் உயிரிழந்த பாடசாலை மாணவனின் நினைவாக இன்று அப்பகுதியில் ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கடந்த திங்கட்கிழமை ஷெஃபீல்ட் பகுதியில் இருக்கின்ற ஒரு பாடசாலையில் பாடசாலைக்குள் வைத்தே கத்திக்குத்து தாக்குதல் இடம்பெற்றிருந்தது. இதில் 15 வயதுடைய மாணவன் ஒருவர் உயிரிழந்திருந்தார். அவருடைய பேர் ஹார்வி வில்கூஸ் என்பது. இது சம்பந்தமாக 14 வயதுடைய பிறிதொரு மாணவன் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். அந்த மாணவன் உயிரிழந்தமை அந்த பகுதியில் மிகுந்த அதிர்ச்சியினை ஏற்படுத்தி இருக்கின்றது. விளையாட்டுத் துறையிலும் கல்வியிலும் மிகுந்த ஆர்வமுடைய குறித்த அந்த மாணவனின் உயிரிழப்பை கண்டித்து இன்று ஷெஃபீல்ட் பகுதியில் ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று பல்வேறு தரப்பினரால் இணைந்து முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் குறித்த அந்த மாணவனுடைய படம் தாங்கிய மிகப்பெரிய பதாகைகளை தாங்கியவாறு வீதிகளில் ஊர்வலமாக சென்றார்கள். அதே வேளையில் குறித்த அந்த மாணவனுடைய புகைப்படம் தாங்கிய ஆடைகளையும் அணிந்திருந்தார்கள். இதன்போது கத்திக்குத்து தாக்குதல்களை இனிமேலும் அனுமதிக்க முடியாது என பல்வேறு விதமான கோஷங்களை ஆர்ப்பாட்டக்காரர்கள் எழுப்பியிருந்தார்கள். அதேவேளையில் ஷெஃபீல்ட் பகுதியில் இருக்கின்ற பல்வேறு தேவாலயங்களில் இன்று குறித்த இந்த மாணவனின் நினைவாக பிரார்த்தனைகள் இடம்பெற்றிருந்தன. பிரித்தானியாவைச் சேர்ந்த தம்பதிகள் இருவர் பிரான்சில் உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, பிரித்தானியாவைச் சேர்ந்த ஒரு கணவனும் மனைவியும் பிரான்சில் வசித்து வந்திருக்கணும். பிரான்சில் பார்த்தீங்கன்னு சொன்னா தென்மேற்கு பகுதியில் இருக்கின்ற ஒரு சிறிய கிராம, சிறிய குடியிருப்பு பகுதியில் ஒரு ஒதுக்குப்புறமாக அவர்கள் வசித்து வந்திருக்கிறார்கள் கடந்த 10 ஆண்டுகளாக. ஆனால் கடந்த வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்களுடைய வீட்டுக்கு அருகில் பார்த்தா அந்த மனைவியினுடைய சடலம் வீட்டுக்கு வெளியேயும் கணவருடைய சடலம் வீட்டுக்கு உள்ளேயும் இருப்பதை அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் கண்டுபிடித்து போலீசாருக்கு தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து பிரெஞ்சு போலீசார் விரைந்து சென்று சடலங்களை மீட்டு அது சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். தற்பொழுது உடல் கூற்று பரிசோதனை செய்யப்பட்டு வருவதாக சொல்லப்படுகின்றது. வரும் திங்கட்கிழமை அந்த உடல் கூற்று பரிசோதனையினுடைய முடிவுகள் வெளியாகும் என அறிவிக்கப்படுகின்றது. அதன் பிறகு இவர்கள் என்ன காரணத்துக்காக உயிரிழந்தார்கள் போன்ற விவரங்கள் வெளியாகும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது.
இதில் உயிரிழந்த கணவர் வந்து ஏற்கனவே பிரித்தானியாவில் பல வருடங்களாக வேலை செய்தவராம். என்னென்னு சொன்னா, நிதித்துறையில் செய்யப்படுகின்ற குற்றங்களை விசாரிக்கின்ற ஒரு விசாரணையாளராக, ஒரு இன்வெஸ்டிகேட்டராக பிரித்தானியாவில் பல வருடங்களாக வேலை செய்து ஓய்வு பெற்ற பின்னர் கடந்த 10 வருடங்களாக அவர் பிரான்சிலே வசித்து வந்திருக்கின்றார். இந்நிலையில் எதிர்பாராத விதமாக அவரும் அவருடைய மனைவியும் உயிரிழந்திருக்கின்றார்கள். இவர்களுடைய உயிரிழப்புக்கான காரணம் என்னவென்று இதுவரை தகவல்கள் வெளியாகவில்லை. பிரெஞ்சு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதே வேளையில் பிரித்தானியாவைச் சேர்ந்த 4 லட்சம் பேர் பிரான்சின் பல்வேறு பகுதிகளில் வசித்து வருவதாக சொல்லப்படுகிறது. பிரித்தானிய அரசாங்கம் ஆப்பிள் நிறுவனத்திடம் ஒரு முக்கியமான வேண்டுகோள் ஒன்றை வைத்திருக்கின்றது. அதாவது ஆப்பிள் நிறுவனத்துக்கு ஒரு நோட்டீஸ் ஒன்று அனுப்பியிருக்கின்றது பிரித்தானிய அரசாங்கம் என்று சொல்லி ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இந்த தகவலை வந்து பிரித்தானிய அரசாங்கமோ அல்லது ஹோம் ஆஃபீஸோ வந்து இதுவரை உறுதிப்படுத்தவில்லை. அவர்கள் சிலவேளை உறுதிப்படுத்த மாட்டார்கள் என்று சொல்லியும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், ஆப்பிள் நிறுவனத்திடம் பிரித்தானிய அரசாங்கம் கேட்டிருக்கிற அந்த விடயம் வந்து மிகவும் முக்கியமானது, மிகவும் ரகசியமானது. இந்த தகவல் வந்து வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்றது. என்ன விஷயம் என்று சொன்னா, பிரித்தானிய அரசாங்கத்தால ஆப்பிள் நிறுவனத்துக்கு அனுப்பப்பட்ட அந்த நோட்டீஸ் வந்து TCN என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அது என்ன TCN என்று சொன்னா, technical capability notice. Technical capability notice என்று சொன்னா என்னென்னு சொன்னா, இப்போ நாங்கள் ஐபோன் பாவிக்கக்குள்ள வந்து நிறைய விஷயங்கள் வந்து அதில் பதிஞ்சு வச்சிருப்போம். எங்களுடைய பேங்க் கார்டு, எங்களுடைய மற்ற மற்ற விவரங்கள் எல்லாம் பதிஞ்சு வச்சிருப்போம். கண்டாக்ட்ஸ் நம்பர்ஸ் எல்லாமே இருக்கும். இது எல்லாமே வந்து எங்கே சேமிக்கப்படும் என்று சொன்னால் கிளவுட்ல வந்து சேமிக்கப்படும். எப்படி நாங்கள் ஐபோனை யூஸ் பண்ணக்குள்ள என்னென்ன தகவல்கள் எல்லாம் பதிஞ்சு வச்சுக்கிறோமோ அவ்வளோ தகவல்களும் வந்து என்கிரிப்ஷன் அடிப்படையில் வந்து சேமிக்கப்படும். அதாவது வந்து அது ஒரு ரகசியமான முறையில் வந்து சேமிக்கப்படும். அதை வந்து நாங்கள் மட்டும்தான் பார்க்கலாம். அதாவது ஐபோனை யூஸ் பண்ணுறாக்கள் மட்டும்தான் அதை பாவிக்கலாம். அந்தந்த தகவல்களை அந்தந்த உரிமையாளர் மட்டும்தான் பார்க்கலாமே தவிர ஈவன் ஆப்பிள் கம்பெனியில் வேலை செய்கிற யாருமே பார்க்க முடியாது. ஆப்பிள் கம்பெனி வந்து அதை அக்சஸ் பண்ண முடியாது. அப்படி ரகசியமாக சேமிக்கப்பட்டிருக்கிற தகவல்கள் எல்லாத்தையும் தர சொல்லி, அதை அக்சஸ் பண்றதுக்கு பெர்மிஷன் தர சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் ஆப்பிள் கம்பெனியை கேட்டிருக்குது. இது ஒரு ஆச்சரியமான விஷயமா பார்க்கப்படுது. என்னென்னு சொன்னா, ஒரு நாட்டு அரசாங்கம் இன்னும் ஒரு நாட்டு கம்பெனிகிட்ட வந்து தகவல்களை, ரகசிய தகவல்களை தர சொல்லி கேட்கிறது. அதுக்கு காரணம் என்னென்னு சொன்னா, பிரித்தானியால அண்மை காலமாக இடம்பெற்று கொண்டு வர பல்வேறு விதமான குற்றங்களை வந்து ஆராய வேண்டியிருக்குது. அது சம்பந்தமான தகவல்களை வந்து கண்டுபிடிக்க வேண்டியிருக்குது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், போன வருஷம் பிரித்தானியால நாடு முழுவதும் மிகப்பெரிய வன்முறைகள் இடம்பெற்றது. அந்த வன்முறைகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசம் அளவுக்கு நடந்தது. அந்த வன்முறைகள் நடந்ததுக்கு காரணமே வந்து சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்ட தகவல்கள் தான் என்று சொல்லி, எனவே அது சம்பந்தமான விசாரணைகளையும் இன்னும் பல விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்ற போலீசார் தங்களுக்கு மேலதிக தகவல்கள் வேணும் என்பதற்காக இப்ப ஐபோனில் சேமிக்கப்பட்டிருக்கிற அந்த தகவல்களை வந்து அக்சஸ் பண்றதுக்கு பெர்மிஷன் கேட்டிருக்கிறார்கள். அந்த அனுமதி வந்து வழங்கப்பட்டால் பிரித்தானிய அரசாங்கம் நிறைய பேருடைய தகவல்களை வந்து திரட்டும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதன் மூலம் நிறைய குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கு அது உதவியாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே ஆப்பிள் நிறுவனம் வந்து அந்த தகவல்களை தரமாட்டோம் என மறுக்கலாமா என்று கேட்டால் அப்படி மறுப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படி மறுக்குமாக இருந்தால் பிரித்தானியாவில் வந்து ஆப்பிள் நிறுவனம் செயல்பட முடியாமல் போகும். எனவே ஆப்பிள் நிறுவனம் அந்த தகவல்களை கொடுத்தே ஆக வேண்டும். எனவே இப்படியான ஒரு இக்கட்டான சூழ்நிலை எழுந்திருப்பதாக வாஷிங்டன் போஸ்ட் தகவல் வெளியிட்டிருக்கிறது. இந்த தகவலை வந்து பிரித்தானிய அரசாங்கமோ அல்லது ஹோம் ஆபீஸோ வந்து இதுவரை உறுதிப்படுத்தவில்லை. 42 வயதுடைய பெண்மணி ஒருவரை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். அவ செய்த குற்றம் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னா, அடுத்தாக்களுக்காக பரீட்சை எழுதி கொடுத்திருக்கிறார். என்ன பரீட்சை என்று சொன்னா, இப்ப நீங்க பிரிட்டிஷ் சிட்டிசன் எடுக்க போறீங்கன்னு சொன்னா லைஃப் இன் the UK test சொல்லி ஒரு டெஸ்ட் எடுக்கணும். அப்படியான டெஸ்ட்டை வந்து எழுதி கொடுத்துக்கிறா 12 பேருக்கு. அதாவது வந்து எப்படி அந்த டெஸ்ட் எழுதி கொடுத்தவான்னு சொன்னா, விதம் விதமான கெட்டப்புகள் போட்டுக்கொண்டு போவாவாம். முக்கியமாக வந்து ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமான விக்கை வச்சு கொண்டு தலையில வேற வேற கெட்டப்புகளில் போயிட்டு யூகே முழுவதும் இருக்கக்கூடிய 12 வெவ்வேறு விதமான சென்டர்களுக்கு போய் 12 பேருக்கு டெஸ்ட் எழுதி கொடுத்துக்கிறா. அதாவது இப்போ எங்கட ஊர்ல சொல்லுவோமே குதிரை ஓடி கொடுக்குறேன்னு சொல்லி, அதே மாதிரி யூகேல வந்து குதிரை ஓடி இருக்கிறா, 12 பேருக்கு குதிரை ஓடி கொடுத்துக்கிறா. அதான் அவ செய்த பிழை. அது வந்து இப்போ போலீஸில் பிடிபட்டு ஹோம் ஆஃபீஸில் இருந்து தகவல் போய் போலீசார் வந்து குறிப்பிட்ட அந்த 42 வயதுடைய பெண்மணியை கைது செய்து இப்பொழுது தீவிர விசாரணைக்கு உட்படுத்தி வருகிறார்கள். லண்டன் ஹீத்ரூ விமான நிலையத்தில் மூன்றாவது ஓடு பாதையை அமைக்கின்ற பணிகள் விரைவில் ஆரம்பிக்கப்படும் என சொல்லப்படுகின்றது. இப்பொழுது அதற்கான முதல் கட்ட பணிகள் செய்யப்பட்டு வருகின்றன. கள ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இது உண்மையிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட், நீண்ட காலம் எடுக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் முதல் கட்டமாக வந்து குறிப்பிட்ட அளவிலான காணிகள் வந்து கையகப்படுத்தணுமாம். பொதுமக்கள்கிட்ட இருந்து காணிகள் வந்து கையகப்படுத்தணும். அதுக்கு பிறகு அந்த காணிகள் எல்லாம் வந்து கிளீன் பண்ணப்பட்டு அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து நஷ்ட எல்லாம் வழங்கப்பட்டு இப்படியான ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று செய்யணும். அதுக்கு பிறகுதான் விமான நிலையத்தினுடைய மூன்றாவது ஓடு பாதையை அமைக்கின்ற முயற்சிகள் வந்து மேற்கொள்ளப்படும். இதுல முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா M25 motorway. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், M25 motorway வந்து கிரேட்டர் லண்டன் ஏரியாவை சுற்றி வட்ட வடிவில் ஓடுகின்ற ஒரு பாதை. இந்த M25 மோட்டர்வேல பார்த்தீங்கன்னு சொன்னா ஜங்ஷன் 13 அண்ட் ஜங்ஷன் 14 இந்த ரெண்டுமே வந்து ஹீத்ரூ விமான நிலையத்துக்கு மிக அருகில வந்து வருது. எனவே மூன்றாவது ஓடு பாதை, மூன்றாவது ரன்வே வந்து அமைக்கக்குள்ள வந்து M25 மோட்டர்வேயினுடைய அந்த மேப்பே மாறும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அந்த பாதையினுடைய வடிவமே கம்ப்ளீட்டா மாறும் என்று சொல்லி, அதாவது ஜங்ஷன் 14க்கும் ஜங்ஷன் 15க்கும் இடைப்பட்ட அந்த பகுதியில தான் வந்து மூன்றாவது ரன்வே அமைக்கப்படும் என்று சொல்லியும், அதனால வந்து அந்த ரன்வேக்கு கீழால ஒரு டனல் ஒன்று போட்டு அந்த டனலுக்கு கீழால இனி M25 motorway இருக்கும் என்று சொல்லியும் சொல்லப்படுகின்றது. இப்படியான வாய்ப்புகள் இருப்பதாக முதல் கட்டத்தில் வந்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக இன்னும் இறுதி முடிவு எடுக்கல. ஆனால் மூன்றாவது ரன்வே அமைக்கிறதாக இருந்தால் அப்படித்தான் அமைக்க முடியும் என்று சொல்லி இப்போ முதல் கட்ட தகவல்கள் வெளியாகி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜங்ஷன் 14க்கும் ஜங்ஷன் 15க்கும் இடைப்பட்ட தூரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 28.9 மைல். 28.9 மைல் மிக நீளமான தூரம். இரண்டு ஜங்ஷன்களுக்கு இடைப்பட்ட மிக நீண்ட தூரம் இதுவாகும். எனவே அந்த பகுதியில் வந்து குறிப்பிட்ட அளவான தூரம் வந்து டனல் போடப்பட்டு அந்த டனலுக்குள்ளால இனி வாகனங்கள் செல்லும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த டனலுக்கு மேலே தான் மூன்றாவது ஓடுபாதை அமைக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இந்த மூன்றாவது ஓடுபாதை அமைக்கின்ற பணிகளுக்கான அனுமதியை வந்து பிரித்தானிய அரசாங்கம் அண்மையில தான் வழங்கியிருந்தது. அதாவது ஜனவரி மாதம் 29ஆம் தேதி தான் இதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட 14 பில்லியன் பவுண்ட் செலவில் இந்த ஓடுபாதை அமைக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.